மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் ஜல்லிக்கட்டு நாயகன் மரியாதைக்குரிய அன்பு சகோதரன் சிவ we Meyyanathan அவர்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்த வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களில் ஜல்லிக்கட்டு நடந்தாலும் தமிழ்நாட்டில் நம்மளுடைய ஆலங்குடி தொகுதியில் வன்னியன்விடுதிதான் முதல் முதலாக ஜல்லிக்கட்டுக்கென்று ஒரு தனி மேடை அமைத்துக் கொடுத்தவர்களை ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துக. சத்தமா கேட்கல. மாண்பு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் அவர்களை வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களோடு வருகை தந்த அத்தனை நம்முடைய KPKT Valliammai Thangamani ஒன்றிய பெருந்தலைவர்களையும் அத்தனை கட்சி பிரமுகர்களையும் நம்முடைய மரியாதைக்குரிய கோட்டாட்சியர் அவர்களையும் மரியாதைக்குரிய தாசில்தார் VO RA உள்பட வருவாய்த்துறை சேர்ந்த அத்தனை பேரையும் மற்றும் நம்முடைய காவல்துறை சேர்ந்த அத்தனை பேரையும் மற்றும் 108 டீம் பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட அத்தனை பேரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். தமிழர்களுடைய பாரம்பரியம், தமிழருடைய கலாச்சாரம், தமிழருடைய வீரம் விளைந்த இந்த ஜல்லிக்கட்டு, இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா இன்னும் சற்று நேரத்தில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த மாபெரும் வன்னியன்விடுதி ஜல்லிக்கட்டு தொடங்க இருக்கின்றது. தமிழர்களுடைய பாரம்பரியம், தமிழருடைய வரலாற்று சிறப்புமிக்க அந்த ஜல்லிக்கட்டு சங்க கால இலக்கியங்களை கூறுவது போல அகநானூறு, புறநானூறு போன்ற இலக்கியங்களிலே சங்க காலத்திலே ஜல்லி காசுகளை மாடு மீது கட்டி அதை அடக்கினார் பொன் கொடுப்பார்கள். தற்பொழுது பொருள் கொடுப்போம், பைக்கு கொடுக்குறாங்க, சைக்கிள், பீரோ, கட்டில், அது இதுன்னு எல்லாம் அண்டா நிறைய கொடுக்குறாங்க. கல்யாணத்துக்கு தேவையான சீர்வரிசை பூரா நம்ம கொடுக்குறோம். பொண்ணை மட்டும் நீங்க தேடிக்கங்க. இன்னும் சற்று நேரத்தில் கோவில் காளைகள் அவிழ்த்த பிறகு ஆனா இந்த ஊர் கோவில் காளைகள் கரை மாடுகளை உடனடியாக ஓட்டிடுவாங்க சார். மேலதாளம் முழங்க நம்மளுடைய ஊர் கோவில் காளைகள் இன்னும் சற்று நேரத்தில் இந்த பகுதியை நோக்கி வர இருக்கின்றது. அந்த காளைகள் அவிழ்த்த பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக மற்றபடி எல்லா காளைகளும் டோக்கன் படி அவுக்கப்படும். இந்த ஜல்லிக்கட்டை வெளி உலகத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், வீடியோகிராஃபர், போட்டோகிராஃபர் இன்னைக்கு நேரடி செஞ்சு கொண்டு உற்சாகப்படுத்துங்க. மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக நண்போடு வரவேற்கின்றோம். சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஒரு பைக்கும், சிறந்த காளைக்கு ஒரு பைக்கும் தர இருக்கிறார்கள். பண்பாடு, கலாச்சாரம் நிறைந்த நம்மளுடைய Pudukkottai மாவட்டம் என்பது விவசாய பூமி, புண்ணிய பூமி. ஜல்லிக்கட்டு உலகத்திலேயே தமிழ்நாட்டிலே அதிகம் நடக்கக்கூடியது, அதிக vaadivasal இருக்கக்கூடியது. முதல் வாடிவாசலும் தமிழ்நாட்டில் Pudukkottai யில் தான் நடக்கும். கடைசி வாடிவாசலும் Pudukkottai யில் தான் திறந்து வைத்தார். முதல் வாடிவாசலை திறந்து வைத்த நம்முடைய மாண்புமிகு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அவர்கள், கடைசி வாடிவாசல் சென்ற திறந்து வைத்தவர்கள். அவர்களை மீண்டும் ஒரு முறை அன்போடு வருக வருகிற வரவேற்று நம் சற்று நேரத்தில் மாடுபிடி வீரர்களை உள்ள அனுப்புங்க. கோவில் காலை ரெடியா இருக்கு, அவுக்க போறோம் சார். இந்த மாடுபிடி வீரர்களை வருவாய்த்துறை கொஞ்சம் உள்ள அனுப்புங்க சார். மாடுபிடி வீரர்களை ஃபர்ஸ்ட் பேஜ் 50 பேரை கொஞ்சம் வேகமா உள்ள அனுப்புங்க சார், பிளீஸ். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
வரிசையா நின்னுங்கப்பா. வீரர்கள்லாம் உள்ள வரிசையா நின்னுங்க அப்படியே வாடியில இருந்து.
துரைராசு அவர்கள் அந்த பேரிகடை லாக் பண்ண சொல்லுங்கப்பா. மாடு வரையில உள்ள விட்டு தோணிக்கலாம். துரைராசு அவர்கள் அந்த பேரிகடை லாக் பண்ண சொல்லுங்க.
ஜல்லிக்கட்டு உறுதிமொழி. Pudukkottai மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வன்னியன்விடுதி கிராமத்தில்
Pudukkottai மாவட்டம் ஆலங்குடி தாலுகா
வன்னியன்விடுதி கிராமத்தில்
இன்று நடைபெறும் விழாவானது
ஜல்லிக்கட்டு எங்கள்
தமிழ்நாடு விளையாட்டாகும்.
பாரம்பரிய பாரம்பரிய விளையாட்டாகும்.
இதனை கொண்டாடிடவும் கலாச்சாரத்தையும்
நமது பண்பாட்டையும்
பேணி காப்போம் என்றும்
விளையாட்டில்
ஈடுபடும்
காளைகளுக்கு
எவ்வித ஊரும் மாட்டோம் என்றும்
செய்ய வீரர்களான நாங்கள் பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை இவ்விளையாட்டில்
பங்கேற்கும்
காளைகளுக்கும்
வீரர்களுக்கும்
சிறு தீங்கும் ஏற்படாமல் விளையாடுவோம் என்றும் உளமாற உறுதி கூறுகிறோம்.
விளையாடுவோம் என்றும்
உளமாற உறுதி கூறுகிறோம்.
பாரம்பரியமிக்க நம்மளுடைய Pudukkottai க்கு புகழ் சேர்க்கக்கூடிய வன்னியன்விடுதி கிராமம். வன்னியன்விடுதி என்பது விவசாயம் செழித்த பூமி. கிராமத்து இளைஞர்கள் ஊர் பொதுமக்களால் நடத்தக்கூடிய மாபெரும் இந்த ஜல்லிக்கட்டு விழாவினை இன்னும் சற்று நேரத்தில் மரியாதைக்குரிய மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் அவர்களும் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் பெரியவர்கள், ஊர் இளைஞர்களும் சேர்ந்து விழாவினை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். வருகை தந்துள்ள வருவாய்த்துறை சேர்ந்த RTO sir அவர்களையும், தாசில்தார் VO RI உள்பட வருவாய்த்துறை சேர்ந்த அத்தனை பேரையும், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர், இன்ஸ்பெக்டர் சார் உட்பட அத்தனை பேரையும், அத்தனை காவலர்களையும், அத்தனை பெண் காவலர்களையும், 108 டீம், மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட அத்தனை பேரையும் மற்றும் பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று இந்த முத்தான வன்னியன்விடுதி ஜல்லிக்கட்டுக்கு சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு பைக்கும், சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக ஒரு பைக்கும் வழங்க இருக்கிறார்கள். அனைத்து காளைகளுக்கும் சிறப்பான பரிசுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஊர் கிராமத்து இளைஞர்கள் சார்பாகவும் பெரியவர்களாலும் மிக பிரம்மாண்டமான முறையிலே இந்த விழா அரங்கத்தை ஏற்பாடு செய்து இந்த விழாவானது இன்னும் சற்று நேரத்தில் மேலதாளங்கள் மூலமாக இதோ கோவில் காளைகள் வந்து கொண்டிருக்கின்றன. பாரம்பரியம், கலாச்சார பண்பாடு மாறா வண்ணம் நம்மளுடைய ஊர், நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய கிராமம் நல்லா இருக்கணும். மழை வேண்டி, கிராமம் செழிக்க வேண்டி, ஊர் செழிக்க வேண்டி, நல்ல மழை வேண்டி, விவசாயம் செழிக்க வேண்டி இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டானது இன்னும் சற்று நேரத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற இருக்கின்றது.
பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு மாறா வண்ணம் இந்த ஜல்லிக்கட்டுக்கு உறுதுணையாக இருந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அத்துணை கட்சி பிரமுகர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த இந்த ஜல்லிக்கட்டு விழாவினை மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் சிவ வி மெய்யநாதன் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் ஊர் கிராமத்தோடு சேர்ந்து பச்சை கொடியை காட்டி திறந்து வைக்க இருக்கிறார்கள்.
இப்ப அந்த பரிசு.